ஈசா, சிவன் தந்தையே, உலகத் தந்தையே, பரம்பொருளே, எங்களை கொஞ்சம் கண்ணெடுத்து பாரப்பா. நல்லவங்களையெல்லாம் காப்பாத்துப்பா, நல்லவங்களை மட்டும் காப்பாத்துப்பா. பிள்ளைங்களை பார்த்து பார்த்து வளர்த்து பிள்ளைங்க கைவிட்டு போனதுக்கப்புறமா கண்ணீரோடு நிற்கிறாங்க பார்த்தீங்க பெற்றவங்க, அவங்கள காப்பாற்று. பெற்றவங்க அவங்களுடைய சந்தோஷத்துக்காக நல்லபடியாக குழந்தையெல்லாம் வளர்க்காம குழந்தைங்கள அனாதையாக விட்டுட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த அனாதையாக நிற்கிற குழந்தைங்கள காப்பாற்றுப்பா. நாளெல்லாம் உழைச்சும் உழைப்புக்கு தகுந்த ஊதியமே இல்லைன்னு கண்ணீரோடு நிற்கிறவங்கள கொஞ்சம் கண்ணெடுத்து பாரப்பா. உழைச்சாலும் ஒருவேளை உணவு கூட வயிறார சாப்பிட முடியாமல் எத்தனையோ பேர்கள் இன்னும் பசியாக தான் இருக்காங்க. அவங்கள கொஞ்சம் நீ கண்ணெடுத்து பார்க்கணும்ப்பா. கண் திறந்து பாரப்பா. எண்ணற்ற பேர்களை நீ பார்த்து தான் இருக்க. ஆனால் எல்லாரையும் பார்க்குறத விட நல்லவங்களை முதல்ல பாருப்பா. எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க வாழ்க்கையில், கண்ணீரோடு இன்றைக்கி நிற்கிறாங்க. அவங்கள எல்லாமே நீ தான் வந்து ரட்சிக்கணும். அவங்க உன்னை நினச்சாலும் நினைக்கலனாலும் உன்னையே கல்லுன்னு சொன்னாலும் நீ அவங்கள ரட்சிக்கணும். எல்லாரையும் நீ காத்தருளணும். நல்லவங்களை மட்டும் காத்தருள். கெட்டவங்கெல்லாம் அவங்கவுங்க வழியில் போட்டும், அவங்களுக்கெல்லாம் அது ஒரு வழி நீ வச்சிருப்ப நிச்சயமா. ஓம் நமச்சிவாயா. திருச்சிற்றம்பலம்.